ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
நம்மள பல பேர் தைப்பூசத்தை கொண்டாடி வர்றோம். அப்படி தைப்பூசத்திற்கு என்ன சிறப்பு, ஏன் கொண்டாடுகிறோம், பார்க்கலாம் வாங்க. தைப்பூசதன்று உலகின் முதல் முறையா நீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் தோன்ற ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் செய்த நாள் சொல்லப்படுது. அசுரனை அழிக்க முருகப்பெருமான் தன் அன்னையிடம் வெற்றிவேல வாங்கி முருகனும் மேலும் வேறில்லை அப்படின்னு நிரூபிச்சு வேல்முருகன் என்று பெயர் பெற்றதும் இந்த சிறப்பு மிக்க திருநாள்தான். அன்னை தமிழை அகத்தியருக்கு ஆறுமுகப் பெருமான் உபதேசித்ததும் இந்த தை திருநாள்தான் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ ஒரு நாளோட விரதம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. முருகரோட நாமம் மட்டும் சொல்லி முருகர் முன்னாடி உட்கார்ந்துருவாங்க அந்த தைப்பூசத்துக்கு. ஒரு சிலர் கோவிலில் போயிட்டு உட்கார்ந்துருவாங்க. கோவிலேருந்து வெளியில வர வரைக்கும் அந்த இடத்துல உட்கார்ந்துடுவாங்க. இப்போ உள்ள கூட்ட நெருக்கடியில உட்கார்றாங்களோ தெரியல. அந்த அப்போல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுனா போய் உட்கார்ந்துருவாங்க அந்த கோயிலில். ஃபுல் டே தங்கிட்டு அடுத்துதான் வருவாங்க. அந்த எனர்ஜி ஃபுல்லாக வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தங்கம் வரைக்கும் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. முருகர் நாமத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த 48 நாள் பூஜை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எந்திரிப்பாங்க. அந்த பூஜை முடிச்சிட்டு நமஸ்காரம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து விரத முறைகள்.
சிதம்பரம் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடி பிரம்மன், விஷ்ணு, பதஞ்சலி போன்றவர்களுக்கு காட்சியளித்த நன்னாளத்தான் தைப்பூச நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தை மாதத்தில் மகர சங்கராந்திக்கு அடுத்ததாக வரக்கூடிய பௌர்ணமியை நாம் அனைவரும் தைப்பூசம் என்று கூறுகிறோம். அசுரர்களை அழிப்பதற்காக தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர்தான். கந்தராண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகனுக்கு அசுரர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் ஒன்றாக திரட்டி அதை வேலாக மாற்றி அந்த சக்தி நேரலை முருகப்பெருமானுக்கு அளித்த நாள்தான் தைப்பூசத் திருநாள். சக்தி வேலினை கொண்டு அசுரர்களை திருச்செந்தூரில் வதம் செய்தார் முருகன். அதனாலதான் மற்ற முருகன் கோவிலை காட்டிலும் திருச்செந்தூரில் தைப்பூசத் திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இந்த தைப்பூச திருநாளை உலகில் உள்ள அனைத்து தமிழர்களும் விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் இந்த நன்னாளில் முருகனுக்கு விரதம் இருந்து அவரை போற்றி பக்தியால் அவரை நினைத்தால் அவர் கேட்டவற்றை கேட்டவருக்கு கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. உங்களில் முருகனை எத்தனை பேருக்கு பிடிக்கும் என்பது பற்றிய உங்களது கருத்துக்களை குறிப்பிடுங்கள்.